குல்லா குல்லனே குண்டு வைரனே வெள்ளி கொம்பனே விநாயகா சரணம். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று வைகாசி 27 ஜூன் 10 சனிக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, பெருந்தன்மையாக இன்றைக்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். பிறருக்காக இறங்குவீர்கள். உங்களை நம்பி இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றுவீர்கள். யார் உங்களிடத்திலே இன்றைக்கு என்ன கேட்டாலும் அதை செய்து கொடுப்பீர்கள். தியாக குணம் இருக்கும், பெருந்தன்மை இருக்கும், இரக்க குணம் இருக்கும். மேலும் கல்வி அறிவிலே சிறந்து விளங்குவீர்கள். கல்வி பயிலக்கூடிய விஷயம் உங்களுக்கு சிறப்பாக வரும். அதே போன்று கற்றபடியே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையையும் கூட நடத்துவீர்கள். எதை கற்றுக்கொண்டீர்களோ, என்ன நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டீர்களோ அதை செய்யவும் செய்வீர்கள். அப்படியாக இது உயர்ந்த மனிதர் என்று நீங்கள் பெயர் எடுக்கக்கூடிய நல்ல நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். ரிஷபராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு அனைத்து விஷயங்களிலும் இன்றைக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தவறாக புரிந்து கொண்டு காரியங்களை செய்வது, அவசரப்பட்டு செய்வது, வேகம் போன்றதை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும். செய்யக்கூடிய செயலிலே தவறு நேராத அளவிற்கு முழுமையான ஈடுபாட்டை செயலிலே வைக்க வேண்டும். கல்வி பயின்றாலும் கூட அந்த கல்வியை பயிலும் போதே புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மனநிலையில் இருக்கும்போது தான் பயில வேண்டும். இல்லை என்றால் சிறிது நேரம் அமைதியாக இருந்து மனதை கட்டுப்படுத்தி பிறகு பயில வேண்டும், பிறகு கற்க வேண்டும். இப்படியாக கல்வி என்று மட்டும் கிடையாது, உத்தியோகம், தொழில், பொதுவாக எந்த செயலாக இருந்தாலும் மனக்கட்டுப்பாட்டோடு ஈடுபாட்டோடு இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இல்லையேல் தவறுகள் ஏற்பட, நஷ்டம் ஏற்பட, கஷ்டம் வர வாய்ப்புண்டு. அப்படி வராமல் இந்த நாள் பயனுள்ள நாளாக அமைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். மிதுனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான மனநிலையிலே இன்றைக்கு நீங்கள் இருப்பீர்கள். தோற்ற பொலிவு கூட சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தின் மீது அதிகமான அக்கறை எடுத்துக் கொள்வீர்கள். சுகபோஜனம் கிடைக்கும். அதாவது விருந்து உபச்சாரங்களிலே இன்றைக்கு நீங்கள் கலந்து கொள்வீர்கள். சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். அனைத்தையும் ஏற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியாக இருந்து மகிழ்ச்சியான இடங்களிலே இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய யோகத்தையும் பெறுவீர்கள். மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி.
கடகராசி அன்பர்களே, உங்களுடைய பிரச்சனை மட்டுமல்லாமல் பிறருடைய கஷ்ட நஷ்டம் பிரச்சனையையும் கூட இன்றைக்கு நீங்கள் போக்கலாம் முடிவெடுத்தால். இன்றைக்கு நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை உங்களால் செய்து முடிக்க முடியும். அந்த அளவிற்கு உங்களுக்கு இன்றைக்கு சாதகமான சூழ்நிலை அனைத்து இடத்திலுமே நிலவும். மனதும் கூட தெளிவாக இருக்கும். நல்ல சிந்தனை, நேர்மறை எண்ணங்கள் இருக்கும். ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்வீர்கள். பிறருடைய பிரச்சனை தீர்வதற்கு உபாயத்தை காட்டுவீர்கள். சரியான வழிகளை தெரிந்து கொள்ள முடியும். சிக்கலான விஷயங்களை கூட புரிந்து கொள்ள முடியும். இப்படியாக இன்றைக்கு நல்ல அறிவு, தெளிவான சிந்தனை, மனோதிடம் போன்றவை உங்களுக்கு இருந்து உங்களை உயர்த்தும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கருடாழ்வார். சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு கல்வியிலே நாட்டம் அதிகரிக்கும். கற்றுக்கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய இடத்திலே நாம் தான் முதல் நபர், முதலிடம் பிடிக்க வேண்டும். அனைவரும் நம்மை பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். பொதுவாக அப்படி நினைப்பது தவறு கிடையாது. தன்னை பிறர் புகழ வேண்டும் என்று ஒருவர் எதிர்பார்த்தால்தான் அவர் சாதிக்க முடியும். தானே தன்னை புகழ்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் தவறு தவிர பிறர் தம்மை புகழ வேண்டும் என்று நினைப்பது தவறு கிடையாது. அப்படி நினைப்பவர் அதற்குண்டான தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படியாக இன்றைக்கு தகுதிகளை வளர்த்து கொள்வீர்கள். குடும்பத்திலே உங்களுடைய பணியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கடமையை செய்து முடிப்பீர்கள். பணி செய்யக்கூடிய இடத்திலும் கூட நேரம் தவறாமை என்ற விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் கடைபிடிப்பீர்கள். ஒருவருக்கு நேரம் தவறாமை என்ற ஒரு குணம் இருந்துவிட்டால் சரியான நேரத்திற்கு சரியான இடத்திற்கு செல்வது, கொடுத்த நேரத்திற்குள்ளே பணியை முடிப்பது என்ற குணம் இருந்துவிட்டால் போதுமானது. அவர் வாழ்க்கையிலே கட்டாயமாக உயர்ந்து விடுவார். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் இதை கடைபிடிப்பீர்கள். பிறர் உங்களை பாராட்டுவர். இன்றைய நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காளி தேவி. கன்னிராசி அன்பர்களே, பழக்க வழக்கங்களிலே இப்போது மாற்றங்களை செய்து கொள்வீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய விட முடியாத சில குணங்களை விடுவீர்கள். பிடிவாத குணம் அல்லது பிறர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் சொல்வதுதான் சரி, நம்மை தவிர யாரும் அறிவாளி கிடையாது, நமக்கு எல்லாம் தெரியும் என்ற குணங்களை எல்லாம் இன்றைக்கு நீங்கள் நினைத்தால் விட முடியும். பொதுவாக நம்மை நாம் உயர்வாக மதிப்பிட்டுக் கொள்வது தவறு கிடையாது. வெள்ளத்தனையது மலர் நீட்டம் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அப்படியாக நம்மை உயர்வாக நினைத்து கொள்ளலாம். பெரிய இலக்கு கொள்கையை நமக்கு தீர்மானிக்கலாம். ஆனால் நம்மை விட உயர்ந்தவர் கிடையாது என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அப்படியாக இன்றைக்கு உங்களை விட உயர்ந்தவர், உங்களை விட அதிகமாக அறிந்தவரை நீங்கள் சந்திக்கும் பொழுது அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். அப்படி செய்யும்போது இன்னும் உங்களால் வளர முடியும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர்.
துளாராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் மீது இப்போது அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். நண்பர்களும் கூட வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று நல்ல அறிவுரைகளை சொல்வீர்கள். பொதுவாக நல்ல நண்பர் யார் என்று கேட்கும் பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை யார் கூறுகின்றாரோ அவரே நல்ல நண்பர். நம்மை புகழக்கூடிய, நாம் தவறு செய்தாலும் விட்டு கொடுக்காமல் இருக்கக்கூடியவர் நல்ல நண்பர் கிடையாது. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் நண்பர்களை கூட அவர்கள் உயர்வதற்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பீர்கள். உறவினர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வீர்கள். இரத்த பந்தம், நீங்கள் பழகியவர்கள் மீது அக்கறை, பொதுவாக இரக்க குணம் போன்ற விஷயங்கள் உங்களிடத்திலே இருக்கும். அதே சமயத்திலே உங்களுடைய காரியங்களையும் கூட சிறப்பாக செய்து முடித்து விடுவீர்கள். ஆதாயம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய நேரத்தை வீணாக்க மாட்டீர்கள். மேலும் இந்நாள் நீங்களும் உங்களால் பிறரும் பயன்படுவதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. விருச்சிக ராசி அன்பர்களே, சரியான நேரத்திற்கு கிடைக்க வேண்டிய சரியான செல்வம், சரியான அனுமதி வந்து சேரும். தடைப்பட்டு நின்று போன காரியங்களை இப்போது நீங்கள் தொடர்வீர்கள். உங்களுடைய கல்வியாக இருந்தாலும், வீடு கட்டக்கூடிய பணியாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் சரி, நின்று போயிருந்தால் அதை இன்றைக்கு நீங்கள் மீண்டும் முயற்சிக்கும் போது தொடர முடியும். வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கும் போது கூட செல்வ நிலையினால், பண முடையினால் அது நின்று போய் ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் இப்போது செல்வம் கிடைக்கப்பெற்று அல்லது உதவி கிடைக்கப்பெற்று தொடர்ந்து வைத்தியத்தை செய்து கொள்வீர்கள். மருந்து மாத்திரைகளை சாப்பிடக்கூடிய அளவிற்கு வசதி உண்டாகும். அப்படியாக நின்று போன காரியங்கள் எல்லாம் தொடங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அப்படி தொடங்கி உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து நடக்க வேண்டிய நற்காரியங்கள் நடந்தேறும். இன்றைய நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய அதிகமான குழப்பங்கள் இப்போது சரியாகும். மனதில் இருக்கக்கூடிய சந்தேகம், அதற்கு நிவர்த்தி உண்டா, யாரிடம் கேட்பது, எப்படி இந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்வது என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைக்கு சந்தேக நிவர்த்தி உண்டாகும். கேதுவுடைய ஆதிக்கம் உங்கள் ராசி மீது இருக்கின்றது. இன்றைக்கு சந்திரன் மீதும் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது விடை தெரியாத விஷயங்களுக்கு விடை கிடைக்கும். தவறான வழியில் போக வேண்டும் என்று நினைப்பவர்கள் போவார்கள், அதனால் பிரச்சனை உண்டாகும். அதே சமயத்திலே நல்ல வழியில் போக வேண்டும் அல்லது பொருள் விளங்காத விஷயங்களுக்கு விளங்கிக் கொள்ள வேண்டும், ஆராய்ச்சி செய்து புதிய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டும், அதற்கு தடையாக இருக்கக்கூடிய குழப்பங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பன யாவும் விளங்கும். இப்படியாக இன்றைக்கு உங்களால் அனைவரும் பயன்பெறக்கூடிய, உங்களுடைய குழப்பம் விளையக்கூடிய, நீங்கள் தெளிவு பெறக்கூடிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான்.
மகர ராசி அன்பர்களே, நற்காரியங்களுக்காக இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவு செய்வீர்கள். உங்களுடைய செல்வத்தையும் செலவு செய்வீர்கள். பொதுவாக ஒருவர் தன்னுடைய நேரத்தை எப்படி பயன்படுத்துகின்றார் என்பதில் தான் அவருடைய வெற்றி உள்ளது. அதே போன்று பொதுவாக ஒருவர் எப்படி செலவு செய்கின்றார் என்பதில் தான் அவருடைய முன்னேற்றம் உள்ளது. அனைவருமே செலவு செய்தாக வேண்டும். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தையும் தன்னுடைய நேரத்தையும் அதை செலவு செய்யாமல் இருக்க முடியாது. அதை எப்படி செய்கின்றார் என்பதில் தான் அவருடைய வெற்றி இருக்கின்றது. அப்படியாக இன்றைக்கு நேர மேலாண்மை, செலவு சம்பந்தமாக எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு போன்ற விஷயங்களை சிறப்பாக நீங்கள் செய்வீர்கள். அதன் மூலமாக உயர்வீர்கள். பிறருக்கு முன்மாதிரியாக விளங்குவீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகா கணபதி. கும்பராசி அன்பர்களே, ஆதாயம் தரக்கூடிய லாபகரமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். உங்களுடைய உழைப்பை விட அதிகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். தேவையான நல்ல செய்திகளை இன்றைக்கு நீங்கள் கேட்டு மகிழ்வீர்கள். உங்களுக்கு நடக்க வேண்டிய நற்காரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட தாமதமாகக்கூடிய காரியங்கள் நடந்தேறும். நல்ல வரன் கிடைக்கும். திருமணத்திற்கு திருமணமாகி சந்தான பேர் இல்லாமல் இருப்பவர்களுக்கு அதற்குண்டான வழி பிறக்கும். இப்படியாக உயர்ந்த பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, ஆதாயம் லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சந்தான கோபால கிருஷ்ணர். மீனராசி அன்பர்களே, வேலை செய்து கொண்டே கிடைக்கக்கூடிய பகுதி நேரத்திலே படிப்பது அல்லது ஒரு சிறிய தொழிலை தொடங்குவது என்ற விஷயத்தை இன்றைக்கு உங்களால் செய்ய முடியும். புதிதாக கற்றுக்கொள்வது அல்லது புதிதாக ஒரு வேலை தொழில் செய்து அதன் மூலமாக பொருளீட்டுவது, இப்படியாக ஒன்றுக்கு மேற்பட்ட செயல்களை இன்றைக்கு உங்களால் செய்ய முடியும். அப்படி செய்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் முடிந்த அளவிற்கு தர்மங்கள் செய்வது, பிறருக்கு உதவுவது, குடும்ப நபர்களுடைய தேவையை நிறைவேற்றுவது என்று பிறருக்காக பயன்படுத்துவீர்கள். சுயநலம் குறைவாக இருக்கும், பொதுநலம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் போற்றப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். முயற்சிக்கக்கூடிய யாவும் கைவரப்பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக ஆஞ்சநேயர். இந்நாள் அனைவருக்கும் அனைத்தும் நடக்கக்கூடிய வெற்றி திருநாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.